வணக்கம் அன்பர்களே இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்குரிய குரு பயிற்சி பலன்கள் பொதுவாக குரு என்பவர் தனக்காரகர் குழந்தை செல்வத்துக்கு அதிபதி அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய காரிய கர்த்தா கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான இந்த குரு பகவான் பயிற்சியானது வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் மேசமனையிலிருந்து மனைக்கு பயிற்சியாகிறார் அந்த ரிசப மனை என்பது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு தனம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தையும் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்விலும் தன்னுடைய பேச்சு வாக்கு பழிதம் கொடுக்கக்கூடிய வகையில இந்த குரு பயிற்சியானது அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை என்கின்ற விதத்தில் அந்த ரிசப மனையில் இருக்கின்ற குரு பகவான் கன்னி மனையையும் விருச்சிக மனையும் மகர மனையையும் பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்தப் போகிறார் அப்போ ரிசப வீட்டில் இருக்கின்ற குரு பகவானால இந்த பனிரெண்டு ராசியினருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம் மகர ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட இந்த குரு பயிற்சியால் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது மகர ராசினரை சொல்லணும் ஏன் சொல்ற அப்படின்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்கிறார் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் குரு வந்து இருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வளர்ச்சியையும் மேன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குரு பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லணும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏன் சொல்றேன்னா அந்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பாக்ய பார்வையாக உங்கள் ராசியின் மீது பதுகிறது உங்கள் ராசி லக்னம் உயிர் மீது பதிகின்ற காரணத்தால் இதுவரைக்கு கடந்த இரண்டரை வருடங்களாக மனக்குழப்பத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல வருடம் அப்படின்னு சொல்லும் அப்ப மனக்குழப்பம் இருந்தது மனதில் தெளிவில்லாத தன்மை இருந்தது ஏதோ போய்கொண்டிருக்கிறது வகையான அழுத்தங்கள் பிரஷர்கள் கொண்டிருந்த இந்த மகராசி என்பதற்கு அந்த குருவினுடைய பார்வை முழு சுபர் என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசின் மீது பதியும் போது தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய தன்மை ஒளி பொருந்திய தன்மை அதாவது மன கவலைகள் நீங்கி மன சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைய போகிறது அப்போ இதுவரைக்கும் உடல்நலத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்தது பிரச்சனை இருந்தது தலை வழியாக இருந்து கொண்டது எதற்கெடுத்தாலும் ஒரு வகையில் ஒரு சோம்பேறித்தன்மை ஒரு மந்தத்தன்மை தன்மை ஒரு டல்னஸ் என்னடா இது எதிர்மறை எண்ணங்கள் விளைவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ பாசிட்டிவ் எனர்ஜி வரப்போகிறது அப்போ மனசு நன்றாக இருந்தாலே எல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு அல்லவா அப்போ மன அதாவது எழுச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு மனதில் தெளிவு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமைகிறது இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை கணவன் மனைவிக்குள்ள இருந்தது குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்து வந்த இந்த மகராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் இருந்து நிம்மதி மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு பதவியை கொடுக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடம் என்பது பதவி தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் கரண்ட இரண்டரை வருடங்களாக ஒரு தொழில் செட்டில் ஆக முடியல ஒரு வேலையில் இருந்தால் கூட வேலையில் அழுத்தம் ப்ரெஷராக இருந்தது தான் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல இந்த மாதிரி வேலையில் செட்டில் ஆகாத பல வகையான சோதனைகளை தந்து கொண்டிருந்த ராசி என்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியின் மேம்பாட்டு தொழிலையும் வேலையிலும் கிடைக்கக்கூடிய தன்மை அப்போ இரண்டரை வருடங்களாக நல்ல உழைப்பு போட்ட அந்த உழைப்பு கேட்ட அங்கீகாரம் கிடைக்கல என்னுடைய உழைப்புக்கு மற்றவர்கள் தான் செல்வது எனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லது நடக்கவே இல்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த மகராசி என்பர்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக இப்போ உங்க உழைத்த உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கப் போகிறதுன்னு சொல்லணும் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது உங்களுக்கு இதுவரைக்கு ஒரு ப்ரமோஷன் தடையாக இருந்தது ப்ரமோஷனே கிடைக்கல ஏற்கனவே ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே எனக்கு வரணும் பல எதிரி தொல்லைகள் பல இன்னல்கள் சந்தித்து அது ப்ரமோஷன் தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ ப்ரமோஷன் கிடைக்கப் போகிறது பதவி கிடைக்கப் போகிறது என ஐந்தாம் இடத்தில் குரு உட்கார்ந்து ஒரு சுப கிரகம் உட்கார்ந்து அது சுக்கரனுடைய வீட்டில் உங்களுடைய யோகத்தை தரக்கூடிய அந்த வீட்டில் குரு பகவான் உட்கார்ந்து அப்போ உங்களுக்கு ஒரு பதவியை கொடுக்க போகிறது குழந்தைகளால நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா குழந்தைகள் ஒரு சைடு இருந்தாங்க நீங்க ஒரு சைடு இருந்தீங்க உங்க பேச்ச குழந்தைகள் கேட்கல இந்த மாதிரி குழந்தைகளால வருத்தமடைந்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ குழந்தைகளால நல்லவைகள் நடக்கக்கூடியதும் இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெயரையும் புகழையும் தரக்கூடிய தன்மை குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை படிப்புல சாதிக்கக்கூடிய தன்மை அதாவது படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டுல போய் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாக கூடிய தன்மை ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகம் கொடுக்கக்கூடிய தன்மை அல்லவா அப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குரு உட்கார்ந்திருக்கார் அப்போது கடந்த காலத்தில் கடந்த இரண்டரை வருடங்களாக எத்தனை பிரார்த்தனைகள் எடுத்திருப்பீங்க எத்தனை இஷ்ட தெய்வங்களை வழிபட்டிருப்பீர்கள் அந்த வழிபாடு இப்போ உங்களுக்கு பலன் கொடுக்கப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கை உறுதிய சொல்லலாம் அதே சமயத்தில் குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக எங்க பாக்கிறேன்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ இதுவரைக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கல அது குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த வருடத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தை உருவாக்கப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்க சொல்லலாம் அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடைபட்டு கொண்டிருந்தது என இரண்டரை வருடங்களாக பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்து கொண்டு பல தடைகள் மனம் நன்றாக இல்லை அப்படின்னு சொல்லுவேன் ஆனால் இப்போ இந்த காலகட்டம் திருமண பாக்கியங்கள் ஏற்படும் தடைபட்ட அத்தனை விதமான சுப காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய தன்மை அதாவது தகப்பன் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள் மேன்மைகள் நடைபெறக்கூடிய தன்மை வெளிநாட்டு யோகம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் அல்லது ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய யோகம் அல்லது ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கி அதன் மூலமாக தொழில் அதாவது ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி தொழிலை ஆரம்பிப்பதற்கான உத்வேகங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதுவும் மிக முக்கியமாக அந்த குருபகவான் பகவான் சம சப்தம पारव பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ பதினோராம் இடம் என்பது மன மகிழ்ச்சி சந்தோஷம் லாபத்தை குறிக்கக்கூடிய தன்மை அல்லவா இதுவரைக்கு எத்தனை உழைப்பு போட்ட ஒரு நாலு காசு கூட சேமிக்க முடியல என்று இருக்கின்றவர்களுக்கு சேமிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோரு ஐந்து பதினொன்று கனெக்ட் ஆகிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் இயற்கையாக இறைவன் கொடுத்த அனுகிரகத்தின் வாயிலாக நல்லவைகள் நடக்க எந்தெந்த விஷயங்கள் தடைபட்டுக் கொண்டிருந்ததோ அது எல்லாமே எடுத்து செயல்படுத்தக்கூடிய தன்மையும் தொட்டது துளங்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்போ பதினோராம் இடம் என்பது மூத்த சகோதரர் சார்ந்த விஷயம் அதாவது சகோதரர்கள் மூலமாக இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் தீர்வதற்கான வாய்ப்புகள் பாகிஸ்தான் நல்லாக இருக்கிறதுனால அந்த பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய தன்மை ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வழி வேதனையுடன் இருந்து கொண்டிருந்த மகராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலிருந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு இந்த மாத இந்த வருடத்தினுடைய இறுதியில் புத்துணர்வு பெறக்கூடிய நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வலிமையாக கிரக அமைப்புகள் இருக்கிறது ராகு கேதுக்களும் கூட பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார் மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது மகராசி என்பருக்கு நல்லத்தை தரக்கூடிய அமைப்பும் சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு காசு பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறத உறுதியாக சொல்லலாம் அதே சமயத்தில் கடந்த இரண்டரை வருடங்களாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு பகை இருந்து கொண்டே இருந்தது நான் நல்லது செஞ்சாலும் அது கெடுதலாகவே முடியக்கூடிய தன்மை தன் பேச்சை வந்து தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை கேட்காத நிலை ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் தன்னை அழுத்தி வருத்தி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் அதிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு வீடு கட்டினி அந்த வீடு கட்டி பாதிலேயே நிற்கிது அப்படின்னு எல்லாம் இப்போ அதை எடுத்து செயல்படக்கூடிய தன்மை இதுவரைக்கும் ஒரு வீடு அமையிலேயே அதாவது ஒரு கனவு இல்லம் இந்த மாதிரி ஒரு வீடு அமைக்கணும் என்கின்ற ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அந்த கனவு இல்லம் அமைக்கக்கூடிய வகைகள் ஒரு சிலர் இடத்தை வாங்கி போடக்கூடிய சொத்துக்கள் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் அனுகூல வாய்ப்பை தரக்கூடிய தன்மை கலைத்துறையில் இருக்கின்ற இந்த மகராசி என்பர்களுக்கு கடந்த காலத்தில் அதாவது எத்தனையோ இது பண்ணோம் ஒரு புகழ கிடைக்கல ஒரு ஏதாவது ஒரு ரூபத்தில் தமக்கு ஒரு ஒப்பந்தங்கள் கிடைக்கலையே என்று இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை அதில் புகழ்பெறக்கூடிய தன்மையை உருவாக்கும் அரசியல்வாதிகளும் கூட கடந்த இரண்டரை வருடங்களாக ஒரு நல்ல பதவி கிடைக்கல நான் நல்ல உழைச்ச அதுக்கான ரெகனைசேஷன் இல்லைங்கிறவங்க கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு திடீரென்று ரெகனைசேஷன் கொடுக்கக்கூடிய தன்மை அதிகாரம் சார்ந்த தன்மை அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள் அரசு எக்ஸாம் எழுதி அதில் சாதிக்கக்கூடிய தன்மைகள் இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த குரு பயிற்சி இந்த குருவால் உங்களுக்கு அதிக நன்மை நடக்கும்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணமூர்த்தி சென்று வழிபடுவதும் அல்லது திருச்செந்தூர் உள்ள சென்று வழிபடுவதும் மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல தெய்வ வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஏற்றத்தையும் தன லாபத்தையும் மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான அழுத்தம் ப்ரெஷர் நீங்கக்கூடிய தன்மையும் தொழிலில் உயர்வையும் வேலையில் ஒரு நல்ல செட்டில் ஆகக்கூடிய தன்மையும் கொடுக்குங்கிறதுனால எந்தவித கருத்தும் கிடையாது